சொன்னால் நம்புவீர்களா? நம்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. ஆம், பிரபல்ய பாடலாசிரியர் vairamuthu அவர்களுடைய மகன், அவருடைய மகன் பேரன் இப்பொழுது பாடலாசிரியராக மாறியிருக்கின்றார். கம்பன் வீட்டு கைத்தடியும் கவி பாடும் என்று கூறுவார்கள். அதே போன்று வைரமுத்துவின் வீட்டில் பிறந்த பேரன், வைரமுத்துவின் ரத்தம் இருக்கும் இவர் பாடலாசிரியராக மாறாவிட்டால் அது நியாயமாகுமா? இப்பொழுது அவர் யாருக்காக பாடல் எழுதியிருக்கின்றார், யாருடைய இசையில் பாடல் எழுதியிருக்கின்றார், அந்த பாடலை யார் பாட இருக்கின்றார்கள் என்பது தெரியுமா? இதோ அனைத்து தகவலும் உங்களுக்காக. harish jeraj அவர்களுடைய இசையில் அவர் புதிதாக தொடங்கியிருக்கும் ஸ்டூடியோவில் முதலாவதாக பாடல் எழுதியிருக்கின்றார் haiki karki. ஆம், வைரமுத்துவின் பேரன் இவரேதான். இந்த சிறிய முத்தாய்ப்பான பாடலாசிரியர் அவர்கள் எழுதிய பாடலை பாடியது யார் தெரியுமா? பிரபஞ்ச பாடகர் benny dayal. இவர்தான் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். இந்த சந்தோஷமான செய்தியை சமூக வலைத்தளங்களில் ஒன்றாகிய ட்விட்டர் கணக்கில் சந்தோஷமாக தெரிவித்திருக்கின்றார் haiki karki, வைரமுத்துவின் பேரன். அதை அவர் எவ்வளவு அழகாக மழலையாக தெரிவித்திருக்கின்றார் தெரியுமா? என்னுடைய முதலாவது வரிகள் harish jeraj அங்களுடைய புதிய ஸ்டூடியோவில் எழுதப்பட்டிருக்கின்றது. இதை பாடித்தந்த benny dayal அங்கிளுக்கு நன்றிகள் என்று மிக அழகாக மழலையாக தெரிவித்திருக்கின்றார் வைரமுத்துவின் பேரன். இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.